சட்டம் ஒரு இருட்டறை. ஏன் சட்டத்தை ஒரு இருட்டறை என்று சொல்கிறார்கள் என்று யோசிக்க வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை. இருட்டறையில்தான் வௌவால்கள் வாழும். ஆந்தைக்கு இருட்டு பிடிக்கும். அது இருட்டு அறையில் மரத்தில்தான் இருக்கும், இருட்டாக இருக்கக்கூடிய இடத்தில். எதற்கு சட்டத்தோடு இதை ஒப்பிடுகிறார்கள் என்றால், கண்மூடித்தனமாக விவாதிப்பது. அங்கே நீதி நியாயம் என்பது அல்ல, வலுத்தவன் ஜெயிப்பான். எப்படி ஒரு மீன் வலை எடுத்துக்கொண்டால் அதில் துவாரங்கள் இருக்கும். சிறிய மீன்கள் அந்த வலையின் உள்ளே புகுந்து வெளியே போய்விடும். பெரிய பெரிய மீன்கள் அதை அறுத்து கொண்டு போய்விடும். இப்படித்தான் சட்டமும். இதை அறிஞர் அண்ணா ஒரு முறை மிக அழகாக விளக்கினார். அதை எனக்கு நன்றாக ஞாபகத்தில் இருக்கிறது. சட்டம் ஒரு இருட்டறை. பலர் எளிதான விஷயத்தில் அவர்கள் வழக்காடு மன்றத்திற்கு செல்கின்றனர். பணச்செலவுதான். சண்டைக்காரன் காலில் விழுந்து விடுவது நல்லது என்றும் சொல்வார்கள். வழக்கு என்று வந்துவிட்டால் நீயா நானா என்று பார்த்து விடலாம் என்ற கணக்கில்தான் பலரும் இருப்பார்கள். கடைசியாக ஒரு சமாதானத்திற்கு வந்து விடுவார்கள். அப்படித்தான் பல வழக்குகள் முடிந்து விடுகிறது. எனக்கு ஒரு நன்கு ஞாபகம் இருக்கிறது. லேபர் கோர்ட். எனது நண்பர் ஒருவருக்கு அநியாயமாக அவரை தண்டித்தார்கள். அது லேபர் கோர்ட்டுக்கு சென்று வழக்காடி, அவரே வழக்காடினார், நானும் அருகில் இருந்தேன். கடைசியாக வெற்றிக்கு அவருக்கு கிடைத்தது. அதுக்கான தண்டனை அந்த நிறுவனம் பெற்றது. அதற்கான காம்பன்சேஷன் என்று சொல்கிறோமே, பணத்தையும் கொடுத்தார்கள். அது மன உறுதி. இரண்டாவது, பேசும் திறன். அநியாயமாக யாராவது தண்டிக்கப்படும் பொழுது அங்கே நியாயம் கேட்பதற்கு பலர் வருவார்கள். நியாயத்தை நாம் சொன்னால் அந்த நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும், நீதிபதிகள் நீதி அரசர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இன்று அதுவும் இந்தியாவில் சட்டத்தை வளைக்கிறார்கள், சட்டத்தை மாற்றுகிறார்கள். அரசியல் காரணத்திற்காக பலரை சிறையில் தள்ளுகிறார்கள். ஜாமீன் கேட்டால் தருவதில்லை, இழுத்தடிக்கிறார்கள். இப்படி சில கேசுகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது, இந்தியாவிலும் நடந்தது. அதனால்தான் சட்டம் ஒரு இருட்டறையாக இருக்கிறது. அங்கே நீதி நியாயம் எல்லாம் நிலைநிறுத்துவதற்கு மிக கடினம். வழக்குரைஞர்கள் சட்ட புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வார்கள். மற்றவர்கள் அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை எடுத்துச் சொல்லி வாதிப்பார்கள். இதனால்தான் சட்டம் ஒரு இருட்டறை. சட்டத்தை கையில் எடுப்பவர்கள் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள் என்றே சொல்ல வேண்டும். சண்டைக்கு போவதை விட சமாதானமாக போய்விடுவதே நல்லது. அதனால்தான் சட்டம் ஒரு இருட்டறை என்று சொல்ல வேண்டியுள்ளது. எனவே நண்பர்களே, நான் தற்பொழுது கொளத்தூரில் தான் இருக்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நடைப்பயிற்சிக்காகத்தான் நான் இந்த இடம் வந்து சேர்ந்தேன். என்னுடைய நடைப்பயிற்சி தொடரும்.